உங்க குழந்தைக்கு நல்ல இம்யூனிட்டி, ஹெல்த்தியான ஒரு ஸ்கின் டோன், நல்ல பசி, ஜீரண சக்தி எல்லாமே கிடைக்கிறதுக்கு தான் நம்ம ஆயுர்வேதால அப்பவே காஷ்யப்ப சம்ஹிதான்னு சொல்லக்கூடிய லிட்ரேச்சர்ல பல, வர்ண, அக்னி இது எல்லாமே இன்க்ரீஸ் பண்றதுக்கு, அதாவது பலம்ன்றது physical and intellectual strength and வர்ணம்ன்றது பாடியில எந்த ஒரு டாக்ஸின்ஸும் இல்லாம நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்கின் டோனை குறிக்குது. அக்னின்றது நல்ல பசி, நல்ல டைஜஷன் அண்ட் ப்ராப்பரான ஒரு எலிமினேஷன் உங்க குழந்தைக்கு கிடைக்கிறதுக்கும், இது எல்லாத்துக்கும் மேல எல்லா நோய்களுக்கும் ஒரு காமனான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தது தான் ஸ்வர்ண பிராசனம். ஸ்வர்ண பிராசனம்ன்றது மெயினா பியூரிஃபைடு கோல்ட், பிரம்மி, கீ இந்த மாதிரியான இன்கிரீடியன்ஸ் வச்சு ப்ரிப்பேர் ஆனது. இந்த டிராப்ஸை 1 இயர்ல இருந்து 16 இயர்ஸ் வரைக்கும் இருக்க உங்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். இதை மாசம் மாசம் வர பூசம் நட்சத்திரம் அப்ப நீங்க எடுத்துக்கும் போது அவங்களோட இம்யூனிட்டி நல்லாவே பூஸ்ட் ஆகும். உங்க குழந்தைக்கும் நல்ல நியூட்ரிஷன், நல்ல மெமரி பவர்னு எல்லாமே சிறப்பா கிடைக்கிறதுக்கு வேக்சினுக்கு ஈக்குவலா ஆயுர்வேதம்ல சொல்லிருக்க ஸ்வர்ண பிராசனம உங்க நியர்பை ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் மறக்காம எடுத்துக்கோங்க.